வணக்கம். நாலடியார் பாடல் எண் 376. பொத்த நூல் கல்லும் புணர் பிரியா அன்றிலும் போல் நித்தலும் நம்மை பிரியலம் என்று உரைத்த பொற்றொடியும் போர் தகர்கோடு ஆயினாள் நன்னெஞ்சே நிற்றியோ போதியோ நீ. அதாவது இந்த பொது மகளிர்கிட்ட போயிட்டு ஏமாந்து வந்த ஒருத்தன் அவனுடைய நெஞ்சை குறித்து பாடுகிறான், நெஞ்சோடு பேசுகிறான், நெஞ்சை விழித்து பேசுகிறான். எப்படி? நல் நெஞ்சே, என்னுடைய நல்ல மனமே அப்படின்னு கேட்குறான். நல் நெஞ்சே, நீ நிற்றியோ போதியோ, நீ அந்த பொது மகளிரான அந்த அவளிடத்திலேயே நிற்கிறையா அல்லது அவளை விட்டுட்டு என்னோட வந்துடுறையா அப்படின்னு கேட்குறான். ஏன் அப்படி கேட்குறான்? ஏன் அப்படி கேட்குறான்னா, பொத்த நூல் கல்லும் புனர்பிரியா அன்றிலும் போல், அது என்னது? துளை செய்த ரத்தின கல்லையும், அதான் பொத்த கல்லும் நூலையும், இந்த கல்லை ரத்தின கல்லை ஓட்டை போட்டு அது வழியாக நூலை கோர்த்து கட்டியிருப்பாங்க, ரெண்டும் பிரியாமல் இருக்கும். அப்போ பொத்த நூல் கல்லும் புனர்பிரியா அன்றிலும், இந்த அன்றில் பறவைகள் சேர்க்கை நீங்காமல் இருக்கும். அதுபோல நித்தலும் நம்மை பிரியலம் அப்படின்னு சொன்னான் அந்த பெண் பரத்தை. நாள்தோறும் நம்மை நாம் விட்டு பிரியமாட்டோம், பிரியலம் அப்படின்னா நாம் பிரிய மாட்டோம், நீயும் நானும் பிரிய மாட்டோம் என்று உரைத்த, என்று நம் கையில் பொருள் உள்ள காலத்தில் உரைத்த சொல்லிய பொன் தொடியும் பொற்றொடியும் போர் தகர் கோடு ஆயினாள் அப்படின்னா பொன்னாலாகிய வளையலை அணிந்த அந்த வேசை பெண், பரத்தை பெண், தான் நாம் இப்பொழுது பொருளற்று தரித்திரம் கொண்டிருக்கும் இந்த காலத்தில் போர் தகர் கோடு ஆயினாள். போரிடும் சண்டை போடும், தகர்னா ஆட்டுக்கடா, சண்டை போடுற ஆட்டுக்கடாய்க்கு கொம்பு நேராக இல்லாமல் அப்படி வளைஞ்சிருக்கும். அந்த மாதிரி அப்போ ஒன்று சொன்னால் இப்போ வளைந்து திருகி இப்போ என்ன பண்ணுறான், நம்மோடு இல்லை, பிரிய மாட்டோம்னு சொன்னால் இப்போ வந்து அவள் நம்மோடு இல்லை. அந்த ஆட்டுக்கடாவின் கொம்பு போன்றவளாயினாள், அதாவது கோணுதலாகிய மனம் உடையவள் ஆகினாள். அவளுடைய தன்மை இவ்வாறாயினபடியால் இனி நீ, நீனா யாரு, அந்த நல் நெஞ்சே, நீ நிற்றியோ போதியோ, அவளோடவே நிற்க போறியா, இல்லை என்னோட வர்றியா, நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகலாமா என்று கேட்கிறாள். அதாவது முன்பு பொருள் உடையவர்களாக இருந்தபோது பொது மகளுக்கு பொருள் கொடுத்து அவளுடைய நடிப்பு வார்த்தைகளால் மயங்கி பின் பொருள் இழந்து அவளால் புறக்கணிக்கப்பட்டு அவளுடைய நேயம் எப்பொழுதும் கூடாது என்பதை விளக்கி தன் மனத்தை நோக்கி கூறியதாக இந்த செய்யுள் அமைக்கப்பட்டுள்ளது.